வணக்கம். 63 நாயன்மார் வரிசையில நாம இன்னைக்கு நரசிங்க முனையரையர் அப்படிங்கிற ஒரு நாயனாரை பத்தி பார்க்க போறோம். இவர் வந்து திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து முனையரையர்கள் அப்படிங்கிற ஒரு மரபுல வந்தவங்க ஆட்சி செய்யறாங்க. அவங்க வழி வந்தவர் தான் இந்த நரசிங்க முனையரையர். இவர் மிகுந்த சிவபக்தர், மிகுந்த சிவபக்தர். சிவனடியார்களுக்கும் சிவனுக்கும் தொண்டு செய்யறதுல ஆக சிறந்தவரா இருக்கிறார். இப்படிப்பட்டவர் வந்து ஒவ்வொரு திருவாதிரைக்கும் கோவில்ல விசேஷமான பூஜைகள் செய்ய வைத்து அதுக்கு வர்ற அன்னைக்கு இறைவனை தொழ வரும் அடியவர்களுக்கு எல்லாமே 100 பொன்கள் கொடுப்பது வழக்கம். 100 பொற்காசுகள் கொடுக்கிறது வழக்கம். அப்படி ஒரு திருவாதிரை நாளன்று இறைவனுக்கு பூஜைகள் எல்லாம் செய்து முடித்த பிறகு அவர்களுக்கு பொற்காசுகள் வழங்கும் போது அவங்களுக்கு ஊடே ஒருத்தர் இருக்கார். பார்த்தா யாரையும் விலகச் செய்யறது மாதிரியான ஒரு பார்ப்பதற்கு நல்லவர் போல் தோற்றமளிக்காத ஒருவர், ஆடைகளும் சரியில்லாம ஊனமாகவும் இருக்கிறார். இதை பார்த்துட்டு எல்லாருமே அவரை விட்டு விலகி விலகி இருக்கிறாங்க. அதை பார்த்து இந்த நரசிங்க முனையரையர்ங்கிற மன்னர் என்ன செய்யறாரு, அவரை அருகில் அழைச்சு, ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து திருநீறு பூசி இருக்கார். திருநீறு பூசினவங்களை நாம இகழக்கூடாது, நரகம்தான் நமக்கு கிடைக்கும் சொல்லி எப்படி இருந்தாலும் திருநீறு பூசி இருந்தா அவர் சிவனடியார் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து 200 பொற்காசுகள் கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் 100 பொற்காசுகள், இவருக்கு 200 பொற்காசுகள் கொடுக்கிறார். அந்த மாதிரி ஒரு திருநீர் அணிஞ்சிட்டாலே அவர் சிவபக்தர். அவரை நாம வந்து எந்த விதத்திலும் இகழவோ ஒதுக்கவோ கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அவர் அப்படி செய்யறார். இது போக இவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு நாள் வீதி வலம் வரும்போது தெருவுல வந்து விளையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு சிறுவனை பார்க்கிறார். அழகுன்னு அழகு, அப்படிப்பட்ட அழகு அந்த சிறுவன். அதனால அந்த சிறுவனை கைப்பற்றிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் இந்த சிறுவனை வந்து நான் அரண்மனைக்கு எடுத்துட்டு போய் வளர்க்கிறேன் அப்படின்னு கேட்கிறார். அந்த சிறுவனது தாய் தந்தை யாருன்னு உங்களுக்கு சொன்னா தெரியும். சடைய நாயனாரும் இசைஞானியா அம்மையார். அதாவது அந்த சிறுவன் வந்து சுந்தரர்.
சுந்தரர் மிக அழகாக இருக்கிற காரணத்தினாலேயே இறைவன் வந்து அவரை சுந்தரர்னு கூப்பிட்டதா சொல்லுவாங்க. இப்படி வந்து இந்த இசைஞானியாரும் ஒரு நாயன்மார் வரிசையில இருக்கிறாங்க. அதாவது சுந்தரரோட தாயார், அவருடைய தகப்பனார் சடையனாரும் ஒரு நாயனார். இப்போ இவர் வந்து நரசிங்க முனையரையர் கேட்டதும் அரசர் கேட்கும் போது என்ன செய்ய முடியும், சரின்னு கொடுத்து அனுப்புறாங்க. இறைவன் அருளால நம்ம பிள்ளைக்கு ஏதும் நிகழ போறது, தவறு நிகழ போறதில்லை. அவர் அழகை பார்த்து அவர் கூட்டிட்டு போறார். அது மாதிரி அவர் கூட்டிட்டு போய் இந்த நரசிங்க முனையரையர்ங்கிற அரசர் அந்த குழந்தையை நல்லபடியா ஒரு இளவரசனுக்குரிய கல்வி கேள்விகள் எல்லாம் கற்றுக்கொள்ள வைத்து இளவரசனுக்குரிய பண்புகளோட வளர்க்கிறார். வளர்த்து ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது அவருக்கு திருமணம் செய்ய எத்தனிக்கிறார் ஒரு சிவாச்சாரியாருடைய மகளை. அந்த திருமணத்தின் போதுதான் சிவன் வந்து வயதான தோற்றத்துல வந்து ஒரு ஓலையை காண்பித்து, இவன் வந்து இவனும் சரி, இவனுக்கு முந்தையவர்களும் இவன் வழி வருபவர்களுமே எங்களுக்கு அடிமை, இது முன்பே எழுதி கொடுத்த ஓலை அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணத்தை தடுத்து, சுந்தரருக்கு நிகழ இருந்த கல்யாணத்தை தடுத்து முதியவர் வேடத்துல வந்து அவரை கூட்டிக்கிட்டு போயிடுறார். இது ஒரு தனிக்கதை. சுந்தரரோட கதையும் ஓரளவு சொல்லி இருக்கேன் முன்னாடியே. அதுக்கு பிறகு இவர் கூட்டிட்டு போன பிறகு அவர் 2 பெண்களை மணந்தது, அதெல்லாம் ஒரு தனிக்கதை, அதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். இது வந்து இந்த நரசிங்க முனையரையர் அவர் வந்து ஒரு நாயன்மார் வரிசையில எப்படி சேர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை. சிறந்த அரசனா இருந்தவர் ஒரு சிறந்த சிவபக்தனாகவும் இருந்தாரு. இந்த சுந்தரரையும் கொண்டு போய் வளர்த்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருநீறு அணிந்தவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் வந்து சிவனடியார்கள் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துல இந்த நரசிங்க முனையரையர் இருந்து பல காலம் இருந்து சிவனுக்கு தொண்டு செய்து, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தார். இதுதான் நரசிங்க முனையரைய நாயனாருடைய கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல நான் சொன்ன விதம் பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் பாருங்க. அது போக இந்த பதிவை இன்னைக்கு பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.